வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to double A Astro Time. நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். கடந்த வீடியோக்களில் மேசம் முதல் கன்னி வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இன்னைக்கு துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்கலாம். வருகிற மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. அந்த பெயர்ச்சி துலாமுக்கு ஒரு நன்மை தர்ற பெயர்ச்சியாகவே அமைஞ்சிருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாட்களாக எட்டாம் பாவகத்தில் இருந்த குரு பகவான் இப்போ பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துக்கு மாற இருக்கிறாருங்க. இப்போ நடக்கக்கூடிய இந்த பெயர்ச்சிகள் எல்லா பெயர்ச்சிகளுமே ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னால் அது துலாம் ராசி தாங்க. ஏன்னா குரு பகவானும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்திற்கு நல்ல ஸ்தானத்திற்கு வர்றாருங்க. சனி பகவானும் ராசிக்கு ஆறில் மறைகிறாருங்க. எனவே கெடுதல்களை செய்ய மாட்டார் சனி பகவான். அதே போல இத்தனை நாட்களாக பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருந்த ராகு கேதுக்கள் இப்போது லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் பாவகத்துக்கு மாற இருக்கிறாங்க. இதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப சாதகமான ஒரு பெயர்ச்சியாகவே அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா ஒன்பதாம் பாவகத்தில் வரக்கூடிய இந்த குரு பகவான் தந்தை விஷயங்கள்ல நன்மைகளை ஏற்படுத்துவாருங்க. தந்தைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தந்தையால் இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தந்தை மகனுக்கான உறவு நன்றாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பெயர்ச்சியுமே இவர்களுக்கு கெடுதல் செய்ய மாதிரி அமையாததுனால இந்த குரு பெயர்ச்சியினால நன்மைகள் முழுவதுமாக இவர்களுக்கு கிடைக்க இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் இவர்களுக்கு கிடைக்கும். அதுல இருந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு தீரும். உயர் கல்வி படிக்க நினைச்சிட்டு இருந்த மாணவர்களுக்கு அது இப்போது கைகூடும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு பயணம் மேற்கொள்ளலாம்னு இருந்தவர்களுக்கு அப்போ இந்த காலகட்டத்தில் அந்த பயணங்கள் விரைவில் நடக்குங்க. இந்த ஒன்பதுல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ராசியவே பார்ப்பாருங்க. எனவே குரு பார்வை ராசிக்கு விழுவது என்பது ஒரு மிகப்பெரிய யோகங்க. அதன் அடிப்படையில் துலாம் ராசிக்காரர்களுடைய அந்தஸ்து, கௌரவம் ஆகியவை உயருங்க. அவர்களுக்கு மனசுல சந்தோஷம் ஏற்படும். இதுவரை இருந்த பிரச்சனைகள் தீருங்க. புதிதாக ஒரு புத்துணர்ச்சியும் உற்சாகமும் இந்த குரு லக்கணத்தை பார்ப்பதனால ஏற்படுங்க. நல்ல சிந்தனைகள் உண்டாகும். நல்ல செயல்பாடுகள் உண்டாகும். முகத்துல சிரிப்பு அதிகமா வருங்க இந்த குருனால. அடுத்ததாக மூன்றாம் பாவத்தை குரு பார்க்க இருக்கிறாருங்க. விஜய வீரிய தைரிய ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இவர்களுடைய முயற்சிகள் கைகூடுங்க. இவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். எடுத்த காரியத்துல ஜெயிப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே விடாப்பிடியோட வீரியத்தோடைய போராடக்கூடிய ஒரு சக்தியை இந்த குரு பகவான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பயிற்சியின் மூலமாக கொடுக்க இருக்கிறாருங்க. இளைய சகோதர ஸ்தானமும் இந்த மூன்றாம் பாவம் தாங்க. அதனால சகோதர சகோதரிகளால் அக்கா, அண்ணன், தம்பி ஆகியவர்களால் இவர்களுக்கு நன்மைகள் ஏற்பட இருக்குங்க. இவர்களால் இவர்களது அக்கா தம்பிகளுக்கு, அண்ணன்களுக்கு, தம்பிகளுக்கு நன்மைகள் நடைபெறுங்க. அடுத்ததாக இந்த ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஐந்தாம் ஸ்தானத்தை பார்க்க இருக்கிறாருங்க. குரு ஒரே நேரத்தில் ஒன்றாம் பாவகம், ஐந்தாம் பாவகம், ஒன்பதாம் பாவகத்தோடைய தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய யோகங்க. ஒரு யோக ஜாதகத்துல குரு இதே போன்று ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவங்களோடு தொடர்பு கொண்டிருப்பாருங்க. இப்படி ஐந்தாம் பாவத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த குரு பகவான் இவர்களுக்கு குழந்தைகள் விஷயத்துல நன்மைகளை ஏற்படுத்துவாருங்க. ஏன்னா குரு தான் குழந்தைக்கு காரகமான ஒரு கிரகம். அந்த குரு பகவான் ஐந்தாம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய குழந்தைக்கு காரணமான அந்த பாவகத்தையும் சேர்த்து பார்க்கும் பொழுது இந்த குழந்தைகளால் இவர்களுக்கு அதிகமான நன்மைகள் ஏற்படுங்க. இதுவரை குழந்தை இல்லாமல் இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போது குழந்தை பாக்கியங்கள் கிடைக்க இருக்குதுங்க. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கை அமைய இருக்குதுங்க. நல்ல மனது இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுங்க. ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உருவாகுங்க. எனவே மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி துலாமுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமான பயிற்சியாகவே அமைஞ்சிருக்குங்க. முடிவாக தந்தை விஷயங்கள்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய, தைரியங்கள், வீரியங்கள், புகழ் கிடைக்கக்கூடிய, குழந்தைகள் விஷயத்துல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மிக நல்ல பயிற்சியாகவே துலாமுக்கு இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்குங்க. விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக ஏழாம் பாவகத்தில் இருந்த குரு பகவான் இப்ப எட்டாம் பாவகத்துக்கு போறாருங்க. எட்டாம் பாவகம் என சொல்லப்படக்கூடியது மறைவு ஸ்தானங்க. எனவே குரு பகவான் மறைவு ஸ்தானத்துல போய் மறையிறதன் காரணமாக இவர்களுக்கு மறைந்து வாழக்கூடிய வெளிநாடு, வெளியூர் என சொந்த ஊரை விட்டு சென்று வாழக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுங்க. எட்டாம் பாவகம் தான் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். அதனால இவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. அப்படி எட்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் அவருடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக பனிரெண்டாம் பாவகத்தையும் இரண்டாம் பாவகத்தையும் நான்காம் பாவகத்தையும் தொடர்பு கொள்றாருங்க. அதில் என்ன சிறப்புன்னா பனிரெண்டாம் பாவகம் என சொல்லப்படக்கூடியதும் இன்னொரு மறைவு ஸ்தானங்க. அடுத்ததாக இரண்டாம் பாவகம் என சொல்லப்படக்கூடியது தனஸ்தானங்க. எனவே இவர்கள் பணம் விஷயங்கள், வேலை விஷயங்களுக்காக வெளியூர்களுக்கு சென்று தங்கி அங்கிருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகுங்க. ரொம்ப நாளாக வெளியூருக்கு வேலைக்கு போகணும், வெளியூருக்கு படிக்க போகணும், வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவர்களுடைய ஆசைகள் இதன் மூலமாக நிறைவேற போகுதுங்க. பனிரெண்டாம் பாவகத்தை குரு பார்ப்பதனால இவர்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்த விரயங்கள் குறையுங்க. அடுத்ததாக இரண்டாம் பாவகத்தை குரு பார்ப்பதனால நல்ல குடும்பம், நல்ல ஒரு வாழ்க்கை, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. நல்ல ஒரு பண வரவு ஏற்படுங்க. தனஸ்தானத்தை தனகாரகனாகிய குரு பகவான் நேர எதிரே ஏழாம் பாவத்திலிருந்து பார்ப்பதனால இவர்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு ஏற்படுங்க. இதுவரை திருமணமாகாமல் இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போது இந்த நல்ல திருமணம் நடந்து ஒரு அருமையான குடும்பம் அமையுங்க. அடுத்ததாக நாலாம் பாவகத்தை குரு பகவான் பார்ப்பதனால தாயார், வீடு, வண்டி, வாகனம், கல்வி ஆகியவற்றில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. நல்ல ஒரு உயர்கல்வி படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். விருச்சிக ராசி மாணவர்கள் உயர்கல்வி பெற விரும்பினால் இந்த காலகட்டத்தில் அது நல்லபடியாக நடக்குங்க. தாயார் விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீரும். அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அது போன்ற ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே இப்போது மாறப்போகுதுங்க. தாயார் நலமாக இருக்க போகிறார். கல்வி விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே இப்போ மாறப்போகுதுங்க. நல்ல ஒரு கல்வி கிடைக்கும். நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்க போகுதுங்க இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இதுவரைக்கும் வண்டி, வாகனம் ஆகியவற்றில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. புதிதாக வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு அதற்கான ஒரு நல்ல காலகட்டம் இப்போது ஏற்படுங்க. பைக் வச்சிருக்கவங்க கார் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா அதுக்கு இப்போது நல்ல ஒரு வாய்ப்பு வந்திருக்குங்க. அடுத்ததாக சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவர்களுக்கு இப்போது ஒரு நல்ல வீடு அமையுங்க. மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு இது ஒரு நன்மை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாகவே அமைஞ்சிருக்குங்க. முடிவாக வெளியூர், வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று நல்ல ஒரு தொழில் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாகவும், தாயார் வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றில் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல பெயர்ச்சியாகவும் இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு அமைஞ்சிருக்கு. பதினாலாம் தேதி நடக்க இருக்கிற இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இத்தனை நாட்களாக ஆறாம் பாவகத்துல மறைஞ்சிருந்த குரு பகவான் இப்ப ஏழாம் பாவகத்துக்கு வர்றாருங்க. இது ஒரு நல்ல அமைப்புங்க. ஏன்னா குரு பகவான் ஆறில் மறைவது அப்படி ஒன்றும் சிறப்பு இல்லைங்க. அவர் இப்போது ஏழாம் பாவகத்தில் வருவது ஒரு நல்ல அமைப்புங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய குரு பகவான் நேராக ஜென்ம ராசியவே பார்ப்பாருங்க. தனுசு ராசியின் அதிபதியான குரு பகவான் தன்னுடைய ராசியவே சம சப்தமமாக இருந்து பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அமைப்புங்க. எனவே இத்தனை நாட்களாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகுதுங்க. குரு பகவான் ஏழுல இருப்பதனால வாழ்க்கை துணை விஷயங்கள்ல நன்மைகள் நடைபெறுங்க. இதுவரை திருமணமாகாமல் இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போது திருமணங்கள் நடைபெறுங்க. திருமணமாகி கணவன் மனைவியில ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது இப்போது சரியாகுங்க. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை உண்டாகும். நண்பர்கள், பங்குதாரர்கள், கூட்டாளிகளுடைய ஒரு நல்ல சுமூகமான ஒரு சூழ்நிலை உருவாகுங்க. ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் அவருடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக பதினொன்னாம் பாவகத்தையும் ஜென்ம ராசியையும் ராசிக்கு மூன்றாம் பாவகத்தையும் பார்க்க இருக்கிறாருங்க. இது ஒரு நல்ல அமைப்புங்க. ஏன்னா பதினொன்னாம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது என்பது ஒரு மிகப்பெரிய யோகங்க. இதனால தனுசு ராசிக்காரர்களுடைய லாபங்கள் அதிகரிக்குங்க. செய்யும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். பதினொன்னாம் பாவகம் தாங்க மூத்த சகோதரர். எனவே சகோதரருக்கிடையே ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது இப்போ சரியாகுங்க. ஏன்னா மூன்றாம் பாவகம் இளைய சகோதரர்களையும் பதினொன்றாம் பாவகம் மூத்த சகோதரர்களையும் குறிக்குங்க. இந்த இரண்டு ஸ்தானத்தையுமே குரு பகவான் பார்ப்பதனால இந்த இளைய சகோதர பாவகத்தையும் மூத்த சகோதர பாவகத்தையும் பார்ப்பதனால மொத்தமாகவே சகோதர சகோதரிகளுக்கிடையே ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே இப்போது சரியாகுங்க. அவர்களுக்குள்ள நல்ல ஒரு அன்பு வெளிப்படுங்க. ஜென்ம ராசியை குரு பார்க்கறதுனால இவர்களுக்கு மனதில் ஒரு சந்தோஷம், புத்துணர்ச்சி, உற்சாகம் ஆகியவை ஏற்படுங்க. ராசி அதிபதி ராசியை பார்க்கிறார் என்பதன் அடிப்படையில் இது மற்ற ராசிக்காரர்களை விட தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு கூடுதல் பலத்தை கொடுக்குங்க. எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய உற்சாகம் பிறக்குங்க. அடுத்ததாக மூன்றாம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய விஜய வீரிய தைரியஸ்தானத்தை குரு பார்ப்பதனால இவர்களுடைய முயற்சிகள் அதிகரிக்குங்க. நல்ல ஒரு தைரியமான ஒரு மனசு ஏற்படுங்க. எல்லாவற்றிலும் அதிக அளவில் முயற்சி செஞ்சு பெரிய அளவில் வெற்றியை பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை இந்த ஏழில் இருக்கும் குரு பகவான் உண்டு பண்ணுவாருங்க. போட்டி தேர்வில் ஈடுபட்டு இருக்கிறவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துல பங்கேற்றுக்கிட்டாலும் அதில் விடாமுயற்சியோட முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சாதகமான சூழ்நிலையை இந்த குரு பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு பண்ணுவாருங்க. மொத்தத்தில் நல்ல ஒரு யோகமான ஒரு குரு பயிற்சியாகவே இந்த குரு பயிற்சி தனுசு ராசிக்கு அமைஞ்சிருக்குங்க. இத்தனை நாட்களாக வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து வெற்றிகளை பெறக்கூடிய மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாகவே இந்த குரு பயிற்சி தனுசு ராசிக்கு அமைஞ்சிருக்குங்க. முடிவாக சகோதர சகோதரிகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு அன்பு வெளிப்படும் பயிற்சியாகவும், வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி என கணவன் மனைவிகளுக்குள்ளே ஏற்பட்டு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு பயிற்சியாகவும் இந்த குரு பயிற்சி தனுசு ராசி பதினாலாம் தேதி நடக்கவிருக்கிற குரு பயிற்சி மகர ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்க்கலாம். இத்தனை நாட்களாக ஐந்தாம் பாவத்தில் இருந்த குரு பகவான் இப்போது ஆறாம் பாவத்திற்கு பயிற்சியாக இருக்கிறாருங்க மகர ராசிக்கு. எனவே ஆறாம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய கடன், நோய், எதிரி பாவகத்திற்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால இத்தனை நாட்களாக இவர்களுக்கு இருந்த கடன் தொல்லைகள் நீங்கும். எதிரிகள் யாராவது இருந்தால் அவர்களும் இவர்களுக்கு நண்பர்களாக மாறிவிடுவார்கள்ங்க. ஆறுல குரு பகவான் இருப்பதனால இவர்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைக்குங்க. இந்த ஆறில் இருக்கும் குரு பகவான் அவருடைய சிறப்பு பார்வைகளின் மூலமாக பத்தாம் பாவகத்தையும் பன்னிரெண்டாம் பாவகத்தையும் இரண்டாம் பாவகத்தையும் ஒரு சேர தொடர்பு கொள்றாருங்க. எனவே வேலை ஸ்தானமாகிய ஆறாம் ஸ்தானத்தில் அமர்ந்த குரு பகவான் தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் ஸ்தானத்தை தொடர்பு கொள்றதுனால இவர்களுக்கு வேலை தொழில் விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகுதுங்க. வேலை இல்லாமல் இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது ஒரு நல்ல வேலை கிடைக்குங்க. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு பெரிய அளவில் ஒரு பண வரவு இவர்களுக்கு இருக்குங்க. பனிரெண்டாம் பாவகத்தை குரு தொடர்பு கொள்றதுனால இவர்களுக்கு வெளிநாடு, வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று தொழில் செய்து சம்பாதிப்பதற்கான ஒரு வாய்ப்பு அமையுங்க. வெளிநாட்டு, வெளிமாநிலத்திலிருந்து இவர்களுக்கு பண வரவு வருவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் அடுத்ததாக இரண்டாம் பாவகத்தையும் தொடர்பு கொள்றதுனால தனம், வாக்கு, குடும்பம் ஆகிய ஸ்தானத்தை தொடர்பு கொள்வதனால இவர்களுக்கு தன வரவு பெரிய அளவுல இருக்க போகுதுங்க. நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமையும். இதுவரை குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் மாறப்போகுதுங்க. கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகுது. குரு பகவான் ஒரே நேரத்தில் ஆறாம் பாவகம், பத்தாம் பாவகம், இரண்டாம் பாவகத்தை தொடர்பு கொள்வது ஒரு மிகப்பெரிய அமைப்புங்க. அதனால் இவர்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு வருமானம் இருக்கும். எனவே இத்தனை நாட்களாக ஏழரை சனியினால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது அந்த ஏழரை சனி முடிந்த பின்பு நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி ஒரு சாதகமான பயிற்சியாகவே அமைஞ்சிருக்குங்க. பண விஷயத்துல என்னதான் இரண்டாம் பாவகத்திற்கு ராகு கேதுக்கள் பயிற்சி ஆனாலும் கூட இந்த குருவின் பார்வை அவற்றை செம்மாளிக்குங்க, அவற்றை மாற்றும். எனவே ராகு கேது பயிற்சியின் மூலமாக ஏற்படவிருந்த பிரச்சனைகளையும் இந்த குரு பகவான் சமாளித்து நன்மைகளை வரவேற்கவே செய்வாருங்க. முடிவாக வேலை, தொழில் ஆகிய விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமும், தனம், வாக்கு, குடும்பம் போன்றவற்றில் நல்ல ஒரு வளர்ச்சியும், ஒரு மிகப்பெரிய ஒரு பண வரவும் இருக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு குரு பயிற்சியாகவே மகர ராசிக்கு இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்குங்க. பதினாலாம் தேதி நடக்கவிருக்கிற குரு பயிற்சி கும்பராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்கலாம். இத்தனை நாட்களாக கும்பராசிக்கு நான்காம் பாவகத்தில் இருந்த குரு பகவான் இப்போது ஐந்தாம் பாவகத்துக்கு மாற இருக்கிறாருங்க. ஐந்தாம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய பஞ்சமஸ்தானத்திற்கு குரு பகவான் பயிற்சியாவது ஒரு நல்ல அமைப்புங்க. இதனால குழந்தைகள் விஷயங்கள்ல நன்மைகள் ஏற்படுங்க. ஏன்னா குழந்தைக்கு காரணமான குரு பகவான் குழந்தைக்கு காரணமான ஐந்தாம் பாவகத்திலேயே வந்து அமர்வது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்புங்க. இதனால குழந்தை இல்லாமல் இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது குழந்தை பாக்கியங்கள் கிடைக்குங்க. அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே இப்போது சரியாகுங்க. குழந்தைகளுக்கு ஏதேனும் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தால் அது இப்போது சரியாகும். குழந்தைகள் நன்றாக படிக்கலை அப்படின்னா அவர்களுக்கு இப்போது நல்ல ஒரு கல்வி கிடைக்குங்க. கும்பராசி பெற்றோர்களால் அவர்களது குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. அடுத்ததாக இந்த ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் அவருடைய சிறப்பு பார்வைகளின் மூலமாக ஒன்பதாம் பாவகம், பதினொன்றாம் பாவகம் மற்றும் ராசியவே பார்க்க இருக்கிறாருங்க. குரு பகவான் ஒன்பதாம் பாவகத்தை பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய யோகங்க. ஏன்னா குரு போன்ற ஒரு சுப கிரகம் திரிகோணத்தில் அமைவது ஒரு நல்ல அமைப்புங்க. அதன் அடிப்படையில் குரு ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய பாவங்களோட தொடர்பு கொள்வது ஒரு மிக ஒரு உயரிய நிலைங்க. இதனால கும்பராசிக்காரர்களுக்கு தந்தைகள் விஷயத்துல நன்மைகள் ஏற்படுங்க. தந்தையில ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அவர்களுடன் இருந்த பிரச்சனைகள் இப்போது சரியாகும். தந்தைக்கு ஏதாவது ஆரோக்கிய குறைபாடு இருந்துச்சுன்னா அது எல்லாமே இப்போது சரியாகுங்க. கும்பராசிக்காரர்களால அவர்களுடைய தந்தைகளுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குங்க. பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு குரு வருவதனால பூர்வ புண்ணியங்கள்ல செய்த பாக்கியங்கள் எல்லாம் இப்போது அவர்களுக்கு கிடைக்குங்க. அதன் அடிப்படையில் பூர்வீக சொத்துக்கள் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க. அந்த சொத்துக்களில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது இப்போது தீருங்க. ரொம்ப நாட்களாக ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு பயணம் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தவர்களுக்கு இப்போது அந்த பயணங்கள் கைகூடுங்க. உயர்கல்வி படிக்க விரும்பிய மாணவர்களுக்கு இப்போது அந்த உயர்கல்விகள் நல்ல ஒரு கல்லூரியில் சேர்ந்து படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. அடுத்ததாக குரு பகவான் பதினொன்றாம் பாவகத்தை பார்ப்பதனால கும்பராசிக்காரர்களுடைய லாபங்கள் அதிகரிக்குங்க. செய்யும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் ஒரு நல்ல லாபங்கள் இருக்கும். எப்பயும் இருப்பதை விட கொஞ்சம் பண வரவு லாபங்கள் சற்று அதிகமாகவே இருக்கும் இந்த குரு பயிற்சியின் காரணமாகுங்க. மூத்த சகோதர ஸ்தானமாகிய பதினொன்றாம் பாவகத்தை குரு பார்ப்பதனால மூத்த சகோதரர்களுக்கிடையே ஏதேனும் சண்டைகள் இருந்தால் அது இப்போது சரியாகுங்க. அக்காவோட பிரச்சனை, அண்ணனோட பிரச்சனை அப்படின்ட்டு இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து இப்போது நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை நிலவுங்க. இவர்களால் இவர்களது அண்ணா, அக்கா போன்றவர்களுக்கு நன்மைகள் நடைபெறுங்க. அடுத்ததாக ராசியவே குரு பார்ப்பதனால கும்பராசிக்காரர்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போகுதுங்க. இத்தனை நாட்களாக ஏழரை சனியின் காரணமாக மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்த ஜென்ம சனியில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃபாக இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் ராசியை பார்ப்பதனால இவர்களுக்கு அந்தஸ்து, கௌரவம் ஆகியவை அதிகரிக்குங்க. வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகமாகும், தன்னம்பிக்கை அதிகமாகுங்க. ஜென்ம ராசிக்கு என்னதான் ராகு பகவான் பயிற்சியாகி வந்தாலும் கூட இந்த குரு பார்வை அவற்றை சமாளித்து ராகுனால் ஏற்படக்கூடிய கெடுதல்களை இந்த குரு பகவான் மட்டுப்படுத்தி நல்ல விளைவுகளை ஏற்படுத்துவாருங்க. மொத்தத்தில் கும்பராசிக்கு நன்மை தரக்கூடிய ஒரு பயிற்சியாகவே இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்குங்க. முடிவாக குழந்தைகள் விஷயத்தில், தந்தை விஷயத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய, சகோதர சகோதரிகளுடன் அன்பாக ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி நடக்கவிருக்கிற குரு பயிற்சி மீன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்க்கலாம். இத்தனை நாட்களாக மேசம் முதல் கும்பம் வரை இருக்கக்கூடிய எல்லா ராசிகளுக்குமே நம்ம இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும்னு பார்த்தோம். அந்த வரிசையில் இன்றைக்கு கடைசியாக மீன ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குங்கிறதை பார்க்கலாம். மீன ராசிக்கு இத்தனை நாட்களாக மூன்றாம் பாவகத்தில் இருந்த குரு பகவான் இப்போது நாலாம் பாவகத்துக்கு பயிற்சியாக இருக்கிறாருங்க. நாலாம் பாவம் என சொல்லப்படக்கூடியது தாயார் வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஒரு நல்ல பாவகங்க. எனவே சுகஸ்தானமாகிய இந்த நாலாம் பாவகத்திற்கு குரு பகவான் பயிற்சியாவது என்பது ஒரு நல்ல அமைப்புங்க. இந்த குரு பயிற்சியின் மூலமாக மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனியினால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளை இந்த குரு பகவான் சரி செய்வாருங்க. எனவே இந்த குரு பெயர்ச்சி மீனராசிக்காரர்களுக்கு ஒரு சாதகமான பயிற்சியாகவே அமைஞ்சிருக்குங்க. நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவானினால தாயார் விஷயங்கள்ல நன்மைகள் ஏற்படுங்க. தாயாருக்கு ஏதாவது ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தால் அது எல்லாமே இப்போது சரியாகும். தாயாருடன் ஏதாவது சண்டை அது மாதிரி ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே இப்போ சரியாகி தாயார் இடத்துல நல்ல ஒரு அன்பு ஏற்படுங்க. வீடு, வான் வண்டி, வாகனம் ஆகியவற்றில் இருந்த பிரச்சனைகள் இப்போது தீரும். சொந்தமாக வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த மீனராசிக்காரர்களுக்கு அது இப்போது கை கொடுங்க. அதிலும் குறிப்பாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இப்போது சொந்த வீடுகள் அமைவதற்கான வாய்ப்பு அதிகங்க. ஏன்னா ஏழரை சனியின் அதிலும் குறிப்பாக ஜென்மச்சனி காலகட்டத்தில் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சுப செலவுகள் இருக்கும் அப்படிங்கிறதன் அடிப்படையில் ஒரு நல்ல வீடு கட்டுவதன் மூலமாக அந்த சுப செலவுகள் இதன் மூலமாக செய்யப்படும். அதனால் அவர்களுக்கு ஒரு நல்ல வீடு அமைவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே போன்று அனைத்து மீனராசிக்காரர்களுக்கும் நல்ல வண்டி, வாகனம் ஆகியவை கிடைக்குங்க. சுகஸ்தானத்தில் நாலாம் பாவகத்தில் இருக்க குரு பகவான் ரொம்ப நாளாக வண்டியை மாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவர்களுக்கு இப்போ அதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. பைக் வச்சுருக்கவங்க கார் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போது அதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு அமையுங்க. அடுத்ததாக இந்த நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் அவருடைய சிறப்பு பார்வைகளின் மூலமாக எட்டாம் பாவகத்தையும் பத்தாம் பாவகத்தையும் பன்னிரெண்டாம் பாவகத்தையும் தொடர்பு கொள்றாருங்க. எட்டாம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய மறைவு ஸ்தானத்தை குரு தொடர்பு கொள்றதுனால இவர்கள் வெளியூர் வெளிமாநிலங்களில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுங்க. பன்னிரெண்டாம் பாவகமும் இன்னொரு மறைவு ஸ்தானம் என்பதனால இவர்கள் வெளியூர் வெளிமாநிலங்களில் சென்று வேலை செய்வதற்கான ஒரு சூழல் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உண்டாகுங்க. அது ஒரு நல்ல அமைப்பாக தாங்க இருக்கும். ஏன்னா ஜென்மச்சனி காலகட்டத்தில் வெளியூர் வெளிமாநிலங்களில் சென்று வேலை செய்யும் போது ஜென்மச்சனியின் தாக்கம் சற்று குறையும் என்பது ஒரு கணக்குங்க. அதன் அடிப்படையில் இந்த குரு பகவான் அதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்காருங்க. எனவே மாணவர்கள் கல்விக்காக வெளியூர் சென்று படிக்கிறது, வெளிமாநிலங்களில் சென்று கல்வி பயில விரும்புவது, ஹாஸ்டலில் தங்கி படிப்பது போன்றவற்றுக்கு இப்போது நல்ல ஒரு காலம் வந்திருக்குங்க. பத்தாம் பாவகத்தோடு குரு பகவான் தொடர்பு கொள்றதுனால வேலை தொழில் விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இத்தனை நாட்களாக வேலை இல்லாமல் இருந்த மீனராசிக்காரர்களுக்கு இப்போது வேலைகள் கிடைக்குங்க. இருப்பவர்கள் வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வெளியூர் வெளிமாநிலங்கள்ல சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகுங்க. ஏன்னா எட்டு பன்னிரெண்டாம் பாவங்களோடு சேர்த்து தொழில் ஸ்தானத்தையும் குரு தொடர்பு கொள்றதுனால வெளியூர் வெளிமாநிலங்களில் சென்று வேலை செய்வது, கல்வி பயில்வது போன்றவற்றிற்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் உண்டு பண்ணுவாருங்க. மொத்தத்தில் ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய துன்பங்களை குறைக்கும் வகையில் இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருப்பது மீனத்துக்கு ஒரு அதிர்ஷ்டங்க. ராசிநாதனாகிய குரு பகவான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த மீனராசிக்காரர்களுக்கு நன்மைகளையே செய்வார் அப்படிங்கிறதன் அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சி மீனராசிக்காரர்களுக்கு ஒரு யோகமான பயிற்சியாகவே அமைஞ்சிருக்குங்க. முடிவாக வேலை தொழில் விஷயங்களில் முன்னேற்றமும் வெளியூர் வெளி மாநிலத்து சென்று கல்வி பயிலவும் வேலைக்கு செய்யவும் ஒரு அனுகூலமான சூழ்நிலையை இந்த குரு பகவான் இந்த பயிற்சியின் மூலமாக ஏற்படுத்த இருக்கிறாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.